ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி மிஷ்டி தோய் எப்படி செய்யறது சொல்லி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஷ்டி தோய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நான் வந்து முக்கால் கப் தயிர் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து ஃபில்டரில் வடிகட்டிக்கிறேன். நான் ஒரு முப்பது நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். நீங்கள் வேணும்னா காட்டன் துணியில் கூட நீங்கள் இதே மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபில்டரில் வடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், வடிஞ்சிடுச்சு. முப்பது நிமிஷம் கழித்து பார்க்குறேன், இந்த மாதிரி வடிஞ்சு வந்திருக்கு. இதை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு பீட் பண்ணிக்க போகிறேன். நல்லா க்ரீமி பதத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா க்ரீமியாக ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு பீட் பண்ணி நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு பால் ஊற்றி காய்ச்ச போகிறோம், சுண்டை காய்ச்ச போகிறோம். இதுக்கு நான் வந்து மூணு கப்பு பால் எடுத்திருக்கேன். அதாவது எழுநூற்றம்பது எம்எல் பால் எடுத்திருக்கேன். இந்த எழுநூற்றி ஐம்பது எம்எல் பாலை நம்ம நல்லா சுண்டை காய்ச்ச போகிறோம். இந்த பாலில் பாதி அளவுக்கு சுண்டை காய்ச்சணும். மூணு கப்பு பாலை ஒன்றரை கப்பு பாலாக நம்ம சுண்டை காய்ச்சி எடுத்துக்கணும். நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது, இல்லைன்னா கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் அடி பிடிக்காமல் கொஞ்ச நேரம் கழித்து கழித்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சைட்லலாம் வந்து ஏடு படிஞ்சிருக்கும், அதெல்லாம் நீங்கள் எடுத்து எடுத்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஏடு கட்டி வரும். அப்போ நீங்கள் வந்து அதை எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பால் நல்லா சுண்டை காஞ்சிடுச்சு. பாருங்கள், நல்லா சுண்டை காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் சுகர் சேர்க்க போகிறோம். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லாவே வந்து எடுத்து விட்டுருங்க, இல்லைனா வந்து கரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வந்துடுச்சு பால். ஒன்றரை கப்பு பாலாக வந்துடுச்சு, மூணு கப்பு பால். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகர் சேர்த்துக்கணும். முக்கால் கப்பு தயிர் எடுத்திருக்கேன் நான், அதனால் வந்து முக்கால் கப்பு சுகர் எடுத்துக்கலாம். இதில் முக்கால் கப்பு போடக்கூடாது, பாதி அளவுக்கு போட்டால் போதும். மீதி வந்து நம்ம சுகர் சிரப்பு செய்ய போகிறோம். அதனால் வந்து சுகரில் முக்கால் கப்பில் பாதி அளவுக்கு நம்ம பாலில் போட்டு காய்ச்சிக்கலாம். அது கரையிற அளவுக்கு காய்ச்சி எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். நம்ம இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் சுகர் சிரப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் ஒன் ட்ராப் தண்ணி கூட நீங்கள் விடக்கூடாது. தண்ணி விடாமலே நீங்கள் இந்த சுகர் சிரப்பை ரெடி பண்ணணும். நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டு உங்களுக்கு ஹனி க ஹனி கலரில் வரணும் உங்களுக்கு இந்த மெல்ட்டான பாகு.
இந்த சிரப்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னா கம்பி பதம் வந்துடும். கந்தி கம்பி பதத்துக்கும் முன்னாடியே நீங்கள் இதை எடுத்துட்டால் தான் சிரப்பு வந்து நல்லா மிஸ்தி தோய்க்கு செட் ஆகும். பாருங்கள், நல்லா ஹனி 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 கலரில் வந்துடுச்சு, ஹனி மாதிரியே வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி ஊற்றுறேன். எதுக்குன்னா நம்ம டைரெக்டாக பால் ஊற்றினா திரிஞ்சிரும். அதனால் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலை ஊற்றலாம். இப்போ திரியாது. பாலை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா கலரி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலரி விடுங்க. அந்த சிரப்பும் பாலும் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஒரு கொதி வரும். கொதி வந்ததும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். நீங்கள் எடுத்து ஆற வச்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்தால் போதும். இதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நீங்கள் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஆற வச்சுட்டு நம்ம தயிர் உர ஊற்றுற பதம் இருக்குது பாருங்கள், அந்த வார்மில் நீங்கள் இந்த தயிரை பீட் பண்ணி வச்சுருக்கோம் க்ரீமியாக. அந்த தயிரை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்குங்க பாலும் தயிரும். ரொம்ப நுர கிளம்புற அளவுக்கு நீங்கள் அடிக்க வேண்டாம். இது ரெண்டும் மிக்ஸ் ஆனாவே போதும். இப்போ நம்ம வந்து கப்பில் ஊற்றிக்கலாம். நான் நான் வந்து மூணு கப்பில் ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த கப்பு தான் இருக்குது. நீங்கள் வேணால் இந்த மண் சட்டி, குட்டியாக மண் சட்டி இருக்குது பாருங்கள், அதுதான் பெட்டர். அதில் ஊற்றி வச்சுக்கலாம் உங்கள்கிட்ட இருந்தால். நான் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம உரைக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிற தயிரை இந்த கப்பில் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் நல்லா செட் ஆகும் மிஸ்தி தோய். இப்போ நான் மூணு கப்லேயும் நல்லா தடவி விட்டுக்கிறேன். தடவி விட்டு கலந்து வச்ச அந்த மிஸ்தி தோய் கலவையை நம்ம இதில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். இதை ஊற்றி செட் பண்ணும்போது ஆறுலேருந்து எட்டு எட்டு மணி நேரம் நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம விட் விட்டுறலாம். கிட்டத்தட்ட தயிர் உர ஊற்றுற மெத்தடு தான். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நீங்கள் வெளியே ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா செட் ஆகி வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா மிஸ்தி தோய் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஊற்றி வச்சுட்டேன். இதை மூடி நம்ம எட்டு மணி நேரம் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்க போகிறேன். செட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சு காமிக்கிறேன். நான் வந்து அலங்காரத்துக்காக குங்குமப்பூ போட்டிருக்கேன். நீங்கள் நீங்கள் வேணும்னா பிஸ்தாவோ இல்லை பாதாமோ நல்லா பொடியாக கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சின்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ எனக்கு செட் ஆகிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துடுறேன். எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எனக்கு சூப்பராக செட் ஆகி வந்திருக்குது. இதே மாதிரி அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இதே மாதிரி வரும். மூணு கப்புமே எனக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நல்லா ஐஸ்கிரீம் போல் வந்திருக்கு எனக்கு. பாருங்கள், நல்லா செட்டாக இருக்குது. ஷேக் பண்ணுறேன், ஆடவே இல்லை, நல்லா செட்டாகி வந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது எடுக்கும்போது, சாப்பிடும்போதும் அப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.